அவர் சினிமாவில் நடிக்கணுன்றது என்னுடைய இது. ஏன்னா அவ்வளோ என்டர்டெய்னர். நாங்கள் அவர் படம் எல்லாமே பார்த்து ரசிச்சிருக்கேன். நான் அவரை மீட் பண்ணியிருக்கேன். எனக்கு எல்லாமே பார்த்து வச்சிருக்கேன். என்னோட ஆசை நடிக்கணும். பட் எதாக இருந்தாலுமே, அரசியல் இருந்தாலுமே ஒரு படம் வருஷத்துக்கு ஒன்று நடிக்கலான்றது ஒன்று இருக்கும்ல. ஒரு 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 எல்லாருடைய ரசிகர்களும் அவருடைய ரசிகர்களும் அதான் எதிர்பார்ப்பாங்க.
தற்போது வந்து விஜய் வந்து சினிமா விட்டு இப்ப அரசியல் வந்திருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவரோட அரசியல் களம் வந்து எப்படி?
அது இப்போ இனிமேல் தான் தெரியும் நம்ம. எனக்கு வந்து ஒரு சக கலைஞனா நான் ஏற்கனவே எல்லா தடவையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவர் சினிமாவில் நடிக்கணுன்றது என்னுடைய இது. ஏன்னா அவ்வளோ என்டர்டெய்னர். நாங்கள் அவர் படம் எல்லாமே பார்த்து ரசிச்சிருக்கேன். நான் அவரை மீட் பண்ணியிருக்கேன். எனக்கு எல்லாமே பார்த்து வச்சிருக்கேன். ஸோ பட் அவர் தேர்ந்தெடுத்தது அது அவரோட பர்சனல். அவர் அரசியல் மக்களுக்காக சேவை செய்யணும், அதுதான். அதனால தான் சினிமா விட்டுட்டு இவ்வளோ ஸ்டாராக இருந்தும் இவ்வளோ மார்க்கெட் இருந்தும் எல்லாம் விட்டுட்டு வந்திருக்காரு. ஸோ அவர் அதுக்கு போயிருக்காரு, அது அவருடைய விருப்பம். என்னோட ஆசை நடிக்கணும். பட் எதாக இருந்தாலுமே, அரசியல் இருந்தாலுமே ஒரு படம் வருஷத்துக்கு ஒன்று நடிக்கலான்றது ஒன்று இருக்கும்ல. ஒரு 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 எல்லாருடைய ரசிகர்களும் அவருடைய ரசிகர்களும் அதான் எதிர்பார்ப்பாங்க. அரசியல் இருந்தாலுமே ஒரு படம் நடிக்கலாம் அப்படின்னு தோணும்ல வருஷத்துக்கு. அப்படித்தான் நான் எதிர்பார்ப்பேன்.
சசிகுமார் அரசியல்வாதியா மாத்துறதுக்கு
இல்லைண்ணே, என்னண்ணே அரசியலுக்கு எனக்கு. ஆனால் நான் அரசியல் பேசுகிறேன், என் படம் அரசியல் பேசுது. அப்போ நான் ஓட்டு போகிறேன், நானும் அரசியல் பேசுகிறேன். அப்போ அரசியல் எல்லா இதுலேயும் அரசியல் இருக்கு. நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம்ல நாலு பேர் நல்லது, அதுவே அரசியல் தானே. ஒரு கட்சியில் இருக்கிறது அப்படிலாம் அரசியல் கிடையாது. நீங்கள் என்ன, உங்கள் எண்ணங்களும் உங்கள் செயல்களுமே அரசியல் தானே.
ஆஸ்கருக்கு
அது ஆஸ்கார் நாமினேஷனுக்கு வந்தது. பட் ஆஸ்கார் இது ஆகல நாமினேட். ரொம்ப சந்தோஷம். டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து போன வருடத்தில் ரொம்ப எல்லாரும் பார்க்கப்பட்டு, குடும்பங்களால் பார்க்கப்பட்டு ரொம்ப அதிக கலெக்ஷன் பண்ண படம். அது ஆஸ்காரில் செலக்ட் பண்ணாங்க. ஆனால் அதுவும் எதுக்குன்னா மனித நேயம் தான். ஆஸ்காரில் வந்து என்னன்னா, என்ன எது நம்மகிட்ட இல்லை, எதை சொன்ன மாதிரி அதுதான் நம்ம வாழ்க்கையில் மிஸ் ஆகிறது வந்து மனித நேயம், இன்னொரு உயிரை மதிக்கணுன்றது, அன்பு செலுத்தணும் அப்படின்றது. ஸோ அதுதான் டூரிஸ்ட் ஃபேமிலியிலும் நான் சொன்னது. அதுதான் மறுபடியும் மறுபடியும் ஜெயிக்குது. ஏன்னா எது மிஸ் ஆகுதோ, எது இருக்கணும் ஜாஸ்தி, மக்களுக்கு எது சொல்லணுமோ அதை சொல்லியிருக்காங்க.
ஸ்டாலின் சினிமால இருந்து தான் வந்திருக்காரு. அவரோட அரசியல் பயணத்தை எப்படி இருக்கு? இப்ப விஜய்க்கு சொன்னீங்க ஒரு படமாச்சு நடிச்சாங்க. அவர்
ஆமாம், அது அவர்கிட்டயே நான் சொல்லியிருக்கேன், நடிங்கன்னு தான் சொல்லியிருக்கேன் நான். ஸோ அதனால் அது அவர்கிட்ட நான் சொல்ல முடிஞ்சதை சொல்லிட்டேன், ஒரு படம் நடிங்க. அவரும் நண்பர் தானே. எல்லா கட்சியிலையும் எனக்கு நண்பர்கள்லாம். நீங்கள் இந்த இப்படியெல்லாம் பேசி அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அது என்னன்னா எல்லா கட்சியிலையும் என்னுடைய நண்பர்கள் எல்லாமே இருக்காங்க. அதனால தான் நான் வந்து நியூட்ரலாக எல்லாருக்கும் பொதுவானவராக இருக்கேன். அதானே
ஜனநாயகன் படம் வந்து மறு தணிக்கைக்கு போயிருக்கு. நடிகர் எப்படி அவங்களை எப்படி
சந்தோஷம்தான் இருக்கும், சந்தோஷம்.